Welcome to our channel. Previous இயரில் கேட்கப்பட்ட கூட்டுறவு வங்கி பற்றிய கேள்விகள் பார்க்கலாம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இம்மீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். கூட்டுறவு வங்கி என்பது இவை அனைத்துமே தொடக்க கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி, மாநில கூட்டுறவு வங்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கி தான். பல மாநிலங்களில் செயல்படும் கூட்டுறவு வங்கிகள் எந்த சட்டத்தின் கீழ் பதியப்படும்? எந்த சட்டத்தின் கீழ் பதியப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல் மாநில கூட்டுறவு சங்கங்கள் சட்டம். இந்த சட்டத்தின் கீழே தான் பல மாநிலங்களில் செயல்படும் கூட்டுறவு வங்கிகள் பதியப்படும். கேஒய்சி அப்படின்னா நோ your customer. KYC டீட்டெயில்ஸ்னு எப்போவுமே கேட்பாங்க இல்லையா? இந்த ஆதார் கார்டு லிங்க் பண்ணுறது அது எல்லாமே இதில் வந்துடும். ஸோ நோ your customer தான் கேஒய்சி. முதல் கூட்டுறவு சங்கம் தொடங்கப்பட்ட ஊர் எது? முதல் கூட்டுறவு சங்கம் தொடங்கப்பட்ட ஊர் திரூர். வேளாண் இயந்திரமாக்கல் திட்டத்தின் கீழ் கீழ்கண்ட பணிக்கான கடன் வழங்கப்படும். வேளாண் உபகரணங்கள் வாங்குவதற்கு. வேளாண் இயந்திரம்னே இருக்கு பாருங்க. அப்போ அது வந்து வேளாண் உபகரணங்கள் வழங்குவதற்கு தான் இந்த இயந்திரமாக்கல் திட்டத்தின் கீழ் பணிக்காக கடன் வழங்கப்படும். அடமானம் என்பது எந்த சட்டத்தின் கீழ் வரும்? சர்பாசி சட்டம். அடமானம் வைக்கிறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து எந்த சட்டத்தின் கீழ் வரும் அப்படின்னா சர்பாசி சட்டம். கூட்டுறவு சங்க தலைவர் தேர்தல் டேஷ் மூலம் நடத்தப்படுகிறது. மாநில கூட்டுறவு தேர்தல் ஆணையம். இந்த மாநில கூட்டுறவு தேர்தல் ஆணையம் மூலம்தான் கூட்டுறவு சங்க தலைவர் தேர்தல் நடத்தப்படுகிறது. காசு கடன் முறை என்பது நிதி சார்ந்த முறை. காசு கடன் முறை என்பது கேஷ் கிரெடிட் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது நிதி சார்ந்த முறை. நகர கூட்டுறவு வங்கிகள் அளிக்கும் கடன்கள், அதுக்கு பேர் சிறு வணிக கடன். இப்போ நகர கூட்டுறவுனா அர்பன் கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ் இருக்கு இல்லையா, அந்த அர்பன் கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸில் சிறு வணிக கடன் கொடுப்பாங்க. வங்கி கடன் அளிக்கும்போது நிறைவேற்றுபவரிடம் ஆவணத்தின் எந்த பக்கத்தில் கையொப்பம் பெற வேண்டும்? அனைத்து பக்கங்களிலும். ஏன்னா கடன் வந்து அவங்க கொடுக்கும்போது நிறைய கொடுத்துருப்பாங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, ஒவ்வொரு இதுலேயுமே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். ஸோ எல்லா பக்கத்துலையுமே பார்த்தீங்கன்னா சைன் வாங்கணும், அனைத்து பக்கங்களிலும். மூன்று அடுக்கு கடன் அமைப்பு முறையில் நடு இடத்தை பிடிப்பது டிசிசிபி. மூன்று அடுக்கு கடன் அமைப்பு முறையில் நடு இடத்தை பிடிப்பது டிசிசிபி. ரொக்க இருப்பு விகிதம் மற்றும் சட்டப்பூர்வ நீர்ம நிலை விகிதம் ஆகியவை நீர்ம நிலை மேலாண்மை. நீர்ம நிலை மேலாண்மைனா ரொக்க இருப்பு விகிதம், நீர்ம நிலை விகிதம்.
ரிசர்வ் வங்கியின் முக்கிய பணியானது, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கியோட முக்கிய பணி. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்கிறோம் இல்லையா, அதோட முக்கிய பணி வந்து பணப்புழக்கத்தை கட்டுப்படுத்துதல், வங்கிகளை மேற்பார்வை செய்தல். இது ரெண்டுமே இந்த ரிசர்வ் வங்கியோட பணி தான். சேமிப்பு வைப்புகளின் மீது வட்டி டேஷ் முறையில் கணக்கிடப்படும். தினசரி அடிப்படையில். சேமிப்பு வைப்புகளின் மீது வட்டி தினசரி அடிப்படையில் கணக்கிடப்படும். ரிசர்வ் வங்கியால் நடைமுறைப்படுத்தப்படும் ஓப்பன் மார்க்கெட் ஆபரேஷனின் நோக்கம் என்ன? நீர்ம நிலையினை மாற்ற. ஓப்பன் மார்க்கெட் ஆப்ரேஷனோட நோக்கம் வந்து நீர்ம நிலையினை மாற்ற. ஒரு குறிப்பிட்ட கால அளவிற்கான பணவரவு செலவுகளின் தொகுப்பு, அதுக்கு பேர் ரொக்க நகர்வு அறிக்கை. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பண வரவு செலவு தொகுப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் என்னன்னா ரொக்க நகர்வு அறிக்கை, கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட். கூட்டுறவு வங்கிகளை ஆய்வு செய்யாத நிறுவனம் எது? இந்த நிறுவனம் ஆய்வு செய்யாது. அப்போ ஆய்வு செய்யக்கூடியது எதுன்னு பார்த்துக்கங்க. ஆர்பிஐ எல்லா வங்கியுமே மானிட்டர் பண்ணணும்னு பார்த்துருக்கோம். தென் நபார்டு முக்கியமாக. அடுத்து TNSCB, இது எல்லாமே ஆய்வு செய்யும். கீழ்கண்டவற்றில் எது கூட்டுறவு வங்கிக்கான நிதி ஆதாரம் இல்லை? உறுப்பினர்களுக்கான பங்கு ஈவுத்தொகை, இது கிடையாது. மற்றது எல்லாமே உண்டு. அதாவது கூட்டுறவு வங்கிக்கான நிதி ஆதாரம் எதெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா பங்கு தொகை வரும், வைப்புகள் வரும், உயர்நிதி நிறுவனங்களிடமிருந்து பெறப்படும் கடன்கள்லாம் வரும். ஆனால் உறுப்பினர்களுக்கான பங்கு ஈவுத்தொகை கிடையாது. சில்லறை வங்கி பண பரிவர்த்தனை என்பது, சில்லறை வங்கி அப்படின்னா ரூபாய் 20,000 முதல் ரூபாய் 1 கோடி வரை. RTGS முறை பண பரிவர்த்தனை பயன்படுத்தப்படுவது ரூபாய் 2 லட்சத்திற்கு மேல். RTGSல பணம் வந்து பரிவர்த்தனை செய்கிறாங்க இல்லையா, அதில் வந்து ரூபாய் 2 லட்சத்துக்கு மேலே பரிவர்த்தனை செஞ்சுக்கலாம். எந்த வங்கி வங்கி சார்பற்ற வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடலாம்? தொடக்க வேளாண் சங்கம். இதுதான் வங்கி சார்பற்ற வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடியது தொடக்க வேளாண் சங்கம். தானிய ஈட்டுக்கடனால் விவசாயிக்கு அதிக லாபம் கிடைக்கும்.
கீழ்கண்டவற்றில் எவற்றை தள்ளுபடி செய்யப்பட வேண்டும்? நட்ட சொத்து, நஷ்டம் இருக்கு இல்லையா, லாஸ் அசெட்ஸ், அதுதான் தள்ளுபடி செய்யப்பட வேண்டும். நிதி கல்வி திட்டம் அமைத்த நிறுவனம் RBI, Reserve Bank of India தான் நிதி கல்வி திட்டம் அமைச்சிருக்கு. கீழ்கண்டவற்றுள் வங்கி கணினிமயமாக்கலுக்கு காரணமற்றது செலவுகள் அதிகரிக்க. ஒரு பருவ பயிருக்கான கடன் அளவை நிர்ணயம் செய்வது மாவட்ட தொழில்நுட்ப குழு. ஒரு பருவ பயிருக்கான கடன் அளவு இவ்வளோதான் நிர்ணயம் செய்வது எதுன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட தொழில்நுட்ப குழு. எவர் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் உறுப்பினர் ஆவார்? தொடக்க கூட்டுறவுகள், பிரைமரி கோஆபரேட்டிவ்ஸ் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் உறுப்பினர். ரிசர்வ் வங்கியால் நேரடியாக கண்காணிக்கப்படும் நிறுவனம் எது? நகர வங்கி, UCB. ஒரு காசோலையில் எண்ணாலும் எழுத்தாலும் எழுதப்பட்ட தொகை மாறுபட்டிருந்தால் எழுத்தால் எழுதப்பட்ட தொகையை ஏற்றுக்கொள்ளலாம். சப்போஸ் உங்களுக்கு எண்ணில் கொடுத்துருப்பாங்க, வேர்ட்ஸ்லேயும் அதை எழுத சொல்லுவாங்க அந்த அமௌண்ட்டை, சரிங்களா? எதுலன்னா செக்கில். அப்படி எழுதியிருக்கும்போது எதை ஏற்றுக்கலாம்? ஏன்னா இதில் ஒரு அமௌண்ட்டு அதில் ஒரு அமௌண்ட்டு மேக்ஸிமம் கரெக்டாக தான் எழுதுவாங்க எல்லாருமே. இப்போ 3000 போடுறாங்கன்னா அதே 3000 தான் வேர்ட்ஸ்லையும் எழுதணும். அப்படி சப்போஸ் மாற்றி இருந்துச்சு அப்படின்னா எழுத்தால் எழுதப்பட்ட தொகையை ஏற்றுக்கொள்ளலாம். மாநில தலைமை கூட்டுறவு வங்கி சொந்த நிதியை போல் டேஷ் மடங்கு வரை கடன் பெறலாம். 20 மடங்கு வரை கடன் பெறலாம். கீழ்கண்டவற்றில் பண பரிமாற்ற முறை அல்லாதது எது? IBR. இது எல்லாமே நமக்கு தெரியும். RTGS தெரியும், நெஃப்ட்டும் தெரியும், SFMSும் ஓகே. இது பண பரிமாற்ற முறை இல்லை, IBR கிடையாது. அனைத்து கூட்டுறவு வங்கிகளையும் ஆய்வு செய்ய பதிவாளருக்கு உரிமையளிக்கும் சட்டப்பிரிவு எது? அது எல்லா கூட்டுறவு வங்கிகளையும் ஆய்வு செய்யறதுக்கு பதிவாளருக்கு உரிமை இருக்குது. அப்போ அது எந்த சட்டப்பிரிவு கீழே வருது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரிவு 82. இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமை பணியானது வங்கிகளுக்கான வங்கி. ஏன்னா எல்லா வங்கிகளையும் மானிட்டர் பண்ணுறது எதுன்னு பார்த்தோம், Reserve Bank of India RBI தான். அப்புறம் பணம் அளிக்கக்கூடிய வங்கியும் அதுதான் மெயினாக, அதுவும் பார்த்துருக்கோம், RBI தான். ஸோ அப்போ தலைமை பணி ரிசர்வ் பேங்க்குக்கு என்னென்னா எல்லா வங்கிகளையும் பார்க்கணும், அதான் வங்கிகளுக்கான வங்கி.
விவசாயிகள் நேரடியாக பயிர்க்கடன் பெறுவது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம். இங்கே தான் டைரக்டாக வந்து பயிர்க்கடன்லாம் வாங்குவாங்க விவசாயிங்க. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், இங்கிலீஷில் PACCS. வைப்பு தொகையில் அதிகபட்சமாக டேஷ் வரை கடன் வழங்கலாம். 85% வரைக்குமே கடன் வழங்கலாம். அசையா சொத்துக்களின் பெயரில் வழங்கப்படுவது அடமான கடன், அசையாத சொத்து. வங்கி நடைமுறை சட்டப்பிரிவு 24 தெரிவிக்கப்பட்டுள்ளது. SLR. ATM மூலம் செய்ய முடியாத செயல் எது? முதலீடு செய்தல். இதில் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண முடியாது. ஏடிஎம் ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா பணம் செலுத்தலாம், பணம் எடுக்கலாம், பண பரிமாற்றம் கூட செய்யலாம், ஏடிஎம்ல டிரான்ஸ்ஃபர் கூட பண்ணிடலாம். ஆனால் என்னென்னா முதலீடுலாம் செய்ய முடியாது. இந்திய ரிசர்வ் வங்கி டேஷாம் ஆண்டு சட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்டது. 1934. வங்கியால் ஆதாரமாக பெற்றுக்கொள்ளப்படும் சொத்தின் மதிப்பில் டேஷ் பர்சன்டேஜ் கடன் வழங்கலாம். 50% கடன் வழங்கலாம். பணியாளர்கள் சிக்கனம் மற்றும் கடன் சங்கங்களுக்கு நிதி உதவி செய்யும் நிறுவனம் எது? DCCB. பணியாளர்கள் சிக்கனம் மற்றும் கடன் சங்கங்களுக்கு நிதி உதவி செய்யும் நிறுவனம் DCCB. Plastic பணம் என்பது இது எல்லாமே, அதாவது பற்று அட்டை, கடன் அட்டை, பணமற்ற பரிவர்த்தனை எல்லாமே பிளாஸ்டிக் பணம். கூட்டுறவு வங்கிகளுக்கும் இதர வணிக வங்கிகளுக்கும் உள்ள பெரும் வேறுபாடு என்ன? சேவை மனப்பான்மை. கூட்டுறவு வங்கிகளுக்கும் மற்ற வணிக வங்கிகளுக்கும் இருக்கக்கூடிய பெரும் வேறுபாடு சேவை மனப்பான்மை. ஏன்னா நிறைய விவசாயிகளுக்கு கடன்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதனால அது சர்வீஸ் மோட்டிவ்லேயே வந்துடும். காசோலை மாற்றம் குறித்து கூறும் சட்டம் மாற்றுமுறை ஆவண சட்டம். காசோலை, இந்த செக் இருக்கு இல்லையா, அதை பற்றி குறித்து கூறும் சட்டம் எதுனா மாற்றுமுறை ஆவண சட்டம். குறுகிய கால கடன்கள் திருப்பி செலுத்தப்படும் அதிகபட்ச கால அளவு 18 மாதங்கள். கிட்டத்தட்ட உங்களுக்கு 1.5 வருஷம் ஞாபகம் வச்சுக்கோங்க. குறுகிய கால கடன்கள், ஷார்ட் டேர்ம் லோன் அதுக்கு பேர். அது எப்போக்குள்ளே திருப்பி செலுத்தணும்னா 1.5 வருஷத்துக்குள்ளே திருப்பி செலுத்தணும். KCC அட்டை மூலம் ஒரு மாதத்திற்கு எத்தனை முறை பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளலாம்? வரையறை கிடையாது. அடிப்படை கடன் விகிதத்தை நிர்ணயம் செய்பவர் அந்தந்த வங்கிகள் தான். Who decides a base rate அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த வங்கிகளே அடிப்படை கடன் விகிதத்தை நிர்ணயம் செஞ்சுக்கலாம். எந்த கணக்கு வைத்திருக்கும் நபர்களுக்கு அதிக பற்று வசதி அளிக்கப்படுகிறது? நடப்பு கணக்கு, கரண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அதிக பற்று வசதி அளிக்கப்படுகிறது.
ஒயிட் லேபிள் ATM திட்டத்தை செயல்படுத்தும் நிறுவனம் எது? வணிக நிறுவனங்கள். ஒயிட் லேபிள் ATM இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய நிறுவனம் வணிக நிறுவனங்கள். ரிசர்வ் வங்கி மாற்று சீட்டுகளை வாங்கும் விகிதம் என்பது வங்கி விகிதம். ரிசர்வ் வங்கி மாற்று சீட்டுகளை வாங்கும் விகிதம் வங்கி விகிதம். நட்ட சொத்துகளுக்கான ஒதுக்கீடு விகிதம் எவ்வளவு? 100%. டேஷ் கால அளவிற்கு சமமாகவோ அல்லது குறைவாகவோ உள்ள செயல்படாத ஆஸ்தி தரக்குறைவான ஆஸ்தியாக கருதப்படும். ஒரு 12 மந்த்ஸுக்கு, அதாவது 12 மாதங்கள். கீழ்கண்டவற்றுள் கடன் கொடுப்பதற்கான முக்கிய நோக்கம் ஆகாதது விளம்பரம் வேண்டி. கீழ்கண்டவற்றுள் கடன் கொடுப்பதற்கான முக்கிய நோக்கம் ஆகாததுன்னு கேட்டிருக்காங்க. விளம்பரம் வேண்டிலாம் கிடையாது. லாபம் உண்டு, பாதுகாப்பு, ஈடுபெறுது இதெல்லாம் ஓகே. டேஷுக்கு மட்டுமே SARFASI சட்டம் பொருந்தும். பாதுகாப்பான கடன்களுக்கு மட்டும் SARFASI சட்டம் பொருந்தும். காலமுறை வைப்புகளின் அதிகபட்ச கால அளவு. Time deposits are kept up to the maximum period. Time deposits எவ்வளோனா 120 மாதங்கள். ஒரு வங்கியின் மொத்த கடன் என்பது தரமான ஆஸ்தி ப்ளஸ் மொத்த வாரக்கடன். இதுதான் ஒரு வங்கியோட மொத்த கடன். தரமான ஆஸ்தி ப்ளஸ் மொத்த வாரக்கடன். கீழ்கண்டவற்றில் எவை சட்டப்பூர்வ நீர்ம விகிதத்துள் சேரும்? ரொக்கம், அரசு பத்திரங்கள், தங்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீர்ம விகிதத்தில் தான் சேரும், சட்டப்பூர்வ நீர்ம விகிதத்தில். நாட்டினுடைய மொத்த பணம் மற்றும் நாணயத்தை உற்பத்தி மற்றும் நிர்வாகம் செய்வது போத் ANC, அதாவது இந்திய அரசு அப்புறம் இந்திய ரிசர்வ் வங்கி, இது ரெண்டுமே. இந்த நாணயம்லாம் உற்பத்தி செய்து மெயினாக இந்திய ரிசர்வ் வங்கி, அப்புறம் இந்திய அரசும். நபார்டு வங்கியின் தலைமையிடம் எங்கு உள்ளது? மும்பை. காலமுறை கடன்கள் தவணை தவறிய தேதியிலிருந்து டேஷ் வருடத்திற்குள் தாவா தாக்கல் செய்யப்பட வேண்டும். 3 வருஷத்துக்குள்ள பண்ணணும். வங்கிகள் ஒவ்வொரு வருடமும் எந்த தேதியின் அடிப்படையில் செயல்படா ஆஸ்தி குறித்து அறிக்கையிட வேண்டும்? 31 மார்ச். இந்த மார்ச் மாதம் தான் அவங்க எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. வங்கிகள் ஒவ்வொரு வருடமும் எந்த தேதியின் அடிப்படையில் செயல்படா ஆஸ்தி குறித்து அறிக்கையிட வேண்டும் அப்படின்னா 31 மார்ச். தீர்ப்பின் மீது நிறைவேற்று நடவடிக்கை மேற்கொள்வதற்கான அதிகபட்ச கால அளவு 12 வருடங்கள்.
சாதாரண அடமான ஏற்படுத்தப்படும் முறை எழுதப்பட்ட ஆவணம் மூலம். கீழ்கண்ட எந்த பணிகளை வங்கியானது வேறொரு நிறுவனத்திடம் ஒப்படைக்கலாம்? கடன் அட்டை விற்பனை செய்தல். மார்க்கெட்டிங் ஆஃப் கிரெடிட் கார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கிரெடிட் கார்ட்ஸை வேணால் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு வேற ஒரு நிறுவனத்தில் வங்கி ஒப்படைக்கலாம். வங்கியாளர்கள் பணத்தை மேலாண்மை செய்வது மட்டுமல்லாமல் டேஷுக்கும் வழிகாட்டுவர்களாகவும் இருக்கிறார்கள். பொருளாதார வளர்ச்சிக்கும் வழிகாட்டுவர்களாக இருக்கிறார்கள். உயர் அபாய பிரிவு வாடிக்கையாளருக்கு KYC dash ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டும். 2 ஆண்டுக்கு ஒரு முறை புதுப்பிச்சணும் உயர் அபாய பிரிவு வாடிக்கையாளர்களுக்கு. காசோலை மாற்ற முறை செய்யப்படுவது ANC, அதாவது MICR தகவல்களை பயன்படுத்துதல், உருவ செயலாக்க முறையை பயன்படுத்துதல். வங்கிகள் பொதுமக்களின் வைப்பீடுகள் மீது எந்த நிறுவனத்தில் காப்பீடு செய்கிறது? DICGC. மாற்றுமுறை ஆவண சட்டத்தின் கீழ் குறிப்பிடாமல் பரவலாக பயன்படுத்தப்படும் கீறல் வகை பெற்றக்குரியவர் கணக்கு கீறல், அக்கவுண்ட் பேயி கிராசிங். ஒரு இந்து இளையர் எந்த வயது வந்தவுடன் முதிர்ச்சியுற்றவராக கருதப்படுவார்? 18 வருடங்கள். நிகர நடைமுறை மூலதனம் என்பது நடப்பு ஆஸ்தி மைனஸ் நடப்பு பொறுப்பு. முன்னுரிமை பிரிவு கடன்கள் என்பது இது எல்லாமே விவசாயம், ஏற்றுமதி கடன், சிறு தொழில் நிறுவனங்கள் எல்லாமே ப்ரியாரிட்டி செக்டார் லெண்டிங் இன்க்ளூட்ஸ், அதான் முன்னுரிமை பிரிவு கடன்கள். நகை அடமான கடனுக்கான LTV சதவீதம் 75%. நபார்டு வங்கி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1982. இதிலே உங்களுக்கு ரிசர்வ் பேங்க் வங்கி எப்போ தோற்றுவிக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க, நபார்டும் கொடுத்துருக்காங்க, எழுதி வச்சுக்கோங்க. நபார்டு 1982. மாற்றுமுறை ஆவண சட்டம் 1881 கீழ்கண்டவற்றுள் எவற்றை உள்ளடக்கியது? மாற்று சீட்டு, உறுதிமொழி ஆவணம், காசோலை, இது எல்லாமே மாற்றுமுறை ஆவண சட்டம் 1881. சுய உதவிக்குழு என்பது அனைத்து பெண்கள் குழு, அனைத்து ஆண்கள் குழு, இருவரும் சேர்ந்த குழு எல்லாமே இருக்குது. ஆல் விமன் குரூப்பும் தனியாக இருக்குது, வில்லேஜ் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல் மென் குரூப்பும் தனியாக இருக்குது, மிக்சடு குரூப்பும் இருக்கும். ஸோ இது எல்லாமே செல்ஃப் ஹெல்ப் குரூப்பில் வரும். வங்கியரால் கடன் வழங்குவதற்கு முன்பு பெற தேவையற்ற ஆவணம் காப்பீட்டு பத்திரம். இது தேவையில்லை. எதெல்லாம் தேவைன்னு பார்த்துக்கங்க. திருப்பி செலுத்தும் உறுதிமொழி வேணும், ஒப்பந்தங்கள் வேணும், ஃபார்ம்ஸ் அந்த படிவங்கள்லாம் வேணும். வங்கியினுடைய செயல்படாத சொத்துக்கள் டேஷ் பிரிவுகளாக வகுக்கப்படும். 3 பிரிவுகளாக வகுக்கப்படும். நெஃப்ட் பரிவர்த்தனை மூலம் அதிகபட்சம் செலுத்தக்கூடிய தொகை இங்கே கொடுத்துருக்கிறதுல ஏதும் இல்லை.
அதிகபட்ச தொகைன்னு இங்கே கொடுத்துருக்கிறதுல எதுவும் இல்லை. கீழ்கண்ட எந்த முறைகளில் ரிசர்வ் வங்கி நீர்ம ஆதாரத்தை பெருக்குகிறது? ரெப்போ. ரெப்போ முறையில் ரிசர்வ் வங்கி நீர்ம ஆதாரத்தை பெருக்குகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங்.